Praise the Lord. இந்த கால வேளையிலும் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நாம் ஒரு வேத வசனத்தை வாசிப்போம். மார்க்கு 11 அதிகாரம் 24வது வசனம். மார்க்கு 11:24. ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். பிரியமானவர்களே, இயேசு சொல்லுகிறார், ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை வேண்டிக் கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்கிற விசுவாசத்தோடு ஜெபியுங்கள் என்று. இன்றைக்கு நாம் அநேக காரியங்களை ஜெபிக்கிறோம், ஆனால் அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்கிற நம்பிக்கை இல்லாமல் நாம் ஜெபிக்கிறபடினாலே நாம் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறோம். ஜெபிக்கிறோம், இது நடக்குமோ நடக்காதோ, ஆண்டவர் கொடுப்பாரோ கொடுக்க மாட்டாரோ, ஆண்டோட இந்த என்னுடைய ஜெபம் ஆண்டோடைய செவிகளில் போய் ஏறினதோ இல்லையோ என்கிறதான சந்தேகம் அநேகருடைய உள்ளத்தில் காணப்படுகிறது. இந்த காரியத்தை செய்ய ஆண்டவர் சக்தி உண்டோ இல்லையோ, செய்ய மாட்டாரோ அப்படின்னு உள்ளதான தயக்கம் அநேகருடைய உள்ளத்தில் காணப்படுகிறபடினாலே அவள் பெற்றுக்கொள்ளக்கூடாததாய் காணப்படுகிறது. ஆண்டவர் சொல்கிறார், கேட்கக்கூடாதபடி என்ற செவிகள் மந்தமாகவில்லை, கிரியை செய்யக்கூடாதபடி என்ற கைகள் குறுகி போகவில்லை என்று. பிரியமானவர்களே, உங்கள் ஜெபத்தை கேட்க ஆண்டுடைய செவி மந்தமாகவில்லை, உங்களுடைய ஜெபத்து பதில் செய்வதற்கு அவருடைய கைகள் குறுகி போகவில்லை. அப்படியானா ஏன் ஜெபம் கேட்கப்படவில்லை? யாக்கோபு 1:6 இவ்விதமாக வாசிக்கிறோம். 5ஆம் வசனம் வாசிக்கும் போது, உங்களில் ஒரு ஞானத்தில் குறைவுள்ளவனாயிருந்தால் யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிற தேவனிடத்தில் கேட்க கடவன், அப்பொழுது அவனுக்கு கொடுப்பார். 6ஆம் வசனம் வாசிக்கும் போது, ஆனாலும் எவ்வளவாயிலும் சந்தேகப்படுவானா அவன் பெற்றுக்கொள்ள முடியாது. சந்தேகப்படுகிறவன் காற்றினால் அடியுண்டு ஓடுகிற கடல் அலைக்கு ஒப்பாக இருக்கிறான். அப்படிப்பட்டவர்கள் எதையாகிலும் தேவனிடத்தில் பெற்றுக்கொள்ளலாம் என்று நினையாதிருப்பார்களாக. அப்போ இன்றைக்கு அநேக காரியங்களை ஜெபிக்கிறோம். ஜெபிக்கும்போது சந்தேகம் வந்து விடுகிறது. அப்போ சந்தேகப்படுகிறவர்கள் எதையாகிலும் ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம் என்று நினையாதிருப்பார்களாக என்று யாக்கோபு சொல்கிறார். இப்போ நான் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் ஒரு எதிர்பார்ப்போடு ஜெபிக்க வேண்டும். ஆண்டவர் தருவாருங்க நம்பிக்கையோடு ஜெபிக்க வேண்டும். சந்தேகப்படாமல் ஜெபிக்க வேண்டும். நாம் எபிரேயர் 11:1 வாசிக்கும்போது, விசுவாசமானது நம்பப்படுகிறவர்களுக்கு உறுதியும் காணப்படாதவர்களின் நிச்சயமாக இருக்கிறது. நம்ம காணப்படாதவைகளின் நிச்சயம்தான் விசுவாசம். அந்த விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையில் மிக தேவை. அந்த விசுவாசம் இல்லாமல் இருந்தால் பெற்றுக்கொள்ள முடியாது. பாருங்கள், மார்க்கு 9ஆம் அதிகாரத்தில் ஒரு மனிதன் இயேசுவிடத்தில் வந்து இவ்விதமாய் வேண்டிக் கொள்ளுகிறான். ஆண்டவரே, உம்மாலே எதாயில செய்யக்கூடுமானா எங்கள் மேலும் மனமிறங்கி உதவி செய்யும் என்று வேண்டிக் கொண்டான். இப்படி யாராவது ஜெபிப்பார்களா? அந்த மனிதன் மிகவும் நொந்து போனான். அவனுடைய மகன் சந்தர்ரோகினாலே மிகுந்த கஷ்டத்துக்குள்ளாய் காணப்பட்டான். காக்கா வலிப்பு போன்றதான ஒரு வியாதி அவருடைய சரீரத்தில் இருந்தது. தண்ணீரையும் நெருப்பையும் பார்த்து அதில் விழுந்துடுவான். அவனை காப்பாற்ற ரொம்ப கடினமாய் காணப்பட்டது. ஆகையினாலே அநேக வைத்தியர்களை அணுகியிருப்பான். தன்னுடைய பணத்தை எல்லாம் செலவழித்திருப்பான். கொஞ்சம் கூட சுகம் கிடைத்திருக்காது. அவன் யார் யார் யாரெல்லாம் கை காட்டுகிறார்களோ அங்கெல்லாம் போயிருப்பான். அவன் மந்திரவாதிகளை பார்த்துருப்பான், மைகாரில் பார்த்துருப்பான், குறிகாரில் பார்த்துருப்பான். யார் யார் இடத்துல போனால் சுகம் கிடைக்கும் என்று யார் யார் சொல்லுகிறார்களோ அங்கெல்லாம் போனால் எங்குமே அவனுக்கு சுகம் கிடைக்கவில்லை. அவனோட மகன் ஆரோக்கியமாகவில்லை. கடைசியாக இயேசுவோட சீசடத்தில் போனால் அவர்கள் சுகம் கிடைக்கும் என்று வந்தார்கள். காரணம், மத்தேயு 10ஆம் அதிகாரத்தில் 10:8 நான் வாசிக்கும் போது இயேசு சொல்லி அனுப்புகிறார், இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள், பிசாசுகளை துரத்துங்க, மரித்தோரை எழுப்புங்க, அப்படி சொல்லி அனுப்புவார். ஆகையினாலே இந்த சீசர்களும் அநேக அற்புதங்களை செய்ததாக நாம் மார்க்குல வாசிக்கிறோம். சந்தோஷமாய் வந்தார்கள், பிசாசுகளை நடுங்கிறதுன்னு சொன்னார்கள். ஆகையினாலே அந்த மனிதன் இயேசுடைய சீசரத்தில் வந்தான். அவர்களிடத்தில் வந்தும் கூடாமற் போனது. கடைசியாக தான் இயேசுடத்தில் வந்து, ஆண்டவரே, எல்லாரையும் பார்த்தேன், மந்திரவாதிகளை பார்த்தேன், மைகாரங்களை பார்த்தேன், மருத்துவர்களை பார்த்தேன், உம்முடைய சீசர்களை பார்த்து அவர்களால் ஒன்றுமே முடியவில்லை. உம்மால் ஏதாயிலும் செய்யக்கூடுமானா எங்கள் மேல் மனம் இறங்கி உதவி செய்யும் என்று கண்ணீரோடு வேண்டிக் கொண்டான். இயேசு சொன்னார், நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவன் எல்லாம் கூடும். பாருங்க, இப்போ எந்த ஒரு மனிதன் விசுவாசத்தோட கூட இயேசு விடுதலை கேட்கிறானோ அவன் பெற்றுக்கொள்வான். அப்போ விசுவாசம் இல்லாமல் பெற்றுக்கொள்வது கூடாத காரியம். நான் யாக்கோபில் வாசித்தோம், அப்படிப்பட்டவன் எதையாயிலும் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளலாம் என்று நினையாதிருப்பானாக, நினைக்கவே கூடாது. அப்போ எப்படி பெற்றுக்கொள்வது? அப்போ நமக்கு இன்றைக்கு ஆண்டவரிடமிருந்து ஜெபத்துக்கு பதில் தேவையானா, பதில் வர வேண்டுமானா நமக்கு தேவையாக இருப்பது விசுவாசம். விசுவாசத்தோடு ஜெபிக்க வேண்டும். இங்கே நாம் மார்க்கில் வாசித்தோம், நீங்கள் ஆதலால் நீங்கள் வேண்டிக் கொள்வது எதுவோ அதை பெற்றுக்கொள்ளுங்கிற நம்பிக்கையோடு கூட ஜெபியுங்கள் என்று இயேசு சொல்லுகிறார். அப்போ நம்பிக்கையோடு கூட ஜெபிக்க வேண்டும். மத்தேயு 8ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் நீங்கள் வாசிப்பீர்களானா, ஒரு மனிதன் இயேசுவிடத்தில் வந்து சொல்லுகிறான், உன் சித்தமானா என்னை சுத்தமாக்கும், என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும். அவருடைய நம்பிக்கையை பார்த்தீங்களா? உமக்கு விருப்பமான என்னை குணாக்கும், என்னை குணமாக்கக்கூடிய வல்லமை உம்மிடத்தில் இருக்கிறது.
உங்கள் சித்தமானா என்னை சொஸ்தமாக்க உம்மால் ஆகும் அப்படின்னு சொல்லி அவன் ஆண்டவரை பார்த்து வேண்டிக் கொண்டான். பாருங்க, அடுத்த வசனத்தில் வாசிக்கும் போது இயேசு அவனை கையை நீட்டி அவனை தொட்டு என்னை சித்தம் உண்டு சுத்தமாக என்று சொல்லி அவனை சொஸ்தமாக்கி அனுப்பினார். அந்த மனிதனுடைய விசுவாசத்தை பார்த்தீங்களா? என்னை சுத்தமாக்க உம்மால முடியும், உன் விருப்பமானா, உம்மை சித்தமானா, உங்களோட மனசில் என்னை சுத்தமாக்க நினைத்தா நீங்கள் என்னை சுத்தமாக்குங்க அப்படி சொல்லி ஜெபம் பண்ணா. அடுத்த வசனத்திலே இயேசு கையை நீட்டி அவனை தொட்டு, அவன் குஷ்டரோகியாக இருக்கிறான், தொழுநோயாக இருக்கிறான், அவன் புண் பிடித்தவனாக இருக்கிறான், அவனோட சரீரத்தில் ஒருவேளை சீழ் வடிந்து கொண்டிருக்கும். ஆண்டவர் அவனுடைய விசுவாசத்தை பார்த்தார். உடனே கையை நீட்டி அவனை தொட்டு சொஸ்தமாக்கினார். என்ன கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் கூட நீங்கள் ஒருவேளை நீண்ட நாட்களாக பல பிரச்சனைகளுக்காக பலரை அணுகி எங்குமே ஒரு பதில் கிடைக்காம இந்த இயேசுவால் ஏதாயிலும் சுகம் கிடைக்குமா என்கிறதான் எதிர்பார்ப்போட கூட நீங்கள் இருக்கலாம். இயேசுவோட ஜெபம் பண்ணி பாருங்கள், நம்பிக்கையோடு ஜெபித்து பாருங்கள். நிச்சயமாகவே உங்கள் ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் தருவார். ஆகையினால அந்த கால வேளையில் உங்களை வீடு தேடி இந்த வார்த்தையை ஆண்டவர் அனுப்பியிருக்கிறார். நீங்கள் எந்த காரியத்துக்காக வேண்டிக் கொள்வீர்களோ அவை பெற்றுக்கொள்ளுங்கிற நம்பிக்கையோடு கூட ஜெபிங்க. சந்தேகப்பட்டால் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லுகிறார். இப்போ சந்தேகப்படாமல் இயேசு என்னுடைய வாழ்க்கையில் இந்த அற்புதத்தை செய்ய அவர் வல்லவர், அவர் எனக்கு இந்த காரியத்தை செய்வார் என்கிற நம்பிக்கையோட கூட எதிர்பார்ப்போட கூட ஜெபிங்க. ஆண்டவரே, இதை செய்ய உம்மால முடியும், உம்மா முடியும், எனக்கு உமக்கு விருப்பமான இந்த காரியத்தை செய்யுங்க அப்படி என்று எதிர்பார்ப்போடு ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம், வாழ்த்துறோம். இந்த கால வேளையிலும் எங்களோடு நீங்கள் பேசுகிற நல்ல வார்த்தையை நன்றியோடு துதிக்கிறோப்பா. நீங்கள் எவைகளுக்கு வேண்டிக் கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்ளுங்கிற நம்பிக்கையோடு கூட ஜெபியுங்கள்னு சொன்னீர். இந்த கால வேளையிலப்பா கர்த்தர் ரெண்டு பேரோட ஜெபத்தை நாங்கள் தியானித்தோம். ஒரு மனிதன், ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரப்பா, உம்மால் ஏதாகிலும் ஆகுமானால் உதவி செய்யும் என்று வேண்டிக் கொண்டான். இனி ஒருவன் உம்மால் உமக்கு விருப்பமானா என்னை குணமாக்க உம்மால் முடியும் என்கிற நம்பிக்கையோடு கூட ஜெபித்தான். ஆண்டவரே ஏசப்பா, எங்களுடைய கர்த்தா ஜெபம் ரெண்டாவது மனிதனுடைய ஜெபத்தை போல உம்மை சித்தமானா என்னை சொஸ்தமாக்க உம்மால் ஆகும் என்று வேண்டிக் கொண்டது போல ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜெபிக்க, நம்பிக்கையோடு ஜெபிக்க, விசுவாசத்தோடு ஜெபிக்க, எதிர்பார்ப்போடு ஜெபிக்கக்கூடிய கிருபைகளை எங்களுக்கு தாருங்க. கர்த்தாவே, உமக்கு நாங்கள் ஜெபித்து ஜெயத்தை பெற்றுக்கொண்டு உமக்காய் வாழ எங்களை இரக்கம் செய்யணும் என்று ஜெபிக்கிறோம். அப்பாவுடைய கரங்கள் அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே கர்த்தா, எந்தெந்த காரியங்களுக்காக உம்முடைய பிள்ளைகள் ஜெபிக்கிறார்கள் அந்த ஜெபத்துக்கு பதிலை தாங்க. நல்ல நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசு மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார்.